நமது Dmk Thiruvarur YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழர் திருநாளை முன்னிட்டு கும்பகோணம் மாநகராட்சி மண்டல குழு தலைவர் KNS ஆசை தம்பி அவர்களின் ஏற்பாட்டில் கொட்டையூர் கோடீஸ்வரன் சன்னதி தெருவில் உள்ள 6 தெருக்களில் பெண்களுக்கான கோலப் போட்டி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் சாக்கோட்டை க. அன்பழகன் அவர்கள் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற 3 பேருக்கு பரிசுகளை வழங்கினார் மற்றும் போட்டியில் கலந்து கொண்ட பெண்கள் அனைவருக்கும் ஆறுதல் பரிசுகளும் வழங்கினார்.
கோலம் போட்ட அத்தனை பேருக்கும் நிச்சய பரிசுகள் உண்டு. வண்ண தொலைக்காட்சி பெட்டிகள், பரிசு பொருட்கள் காத்திருக்கிறது. ஒரு பேருடைய சங்கநாதம் சாக்கோட்டை க. அன்பழகன் அவர்களை விரைவாக முடிவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். காணும் பொங்கலான இன்று ஒரு செய்தியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவரும் பெருந்திரளாக வந்து சிறப்பித்துக் கொண்டு
பேருடைய சங்கநாதம் சாக்கோட்டை க. அன்பழகன் எம்எல்ஏ அவர்கள் பரிசுகளை வழங்கவிருக்கிறார்கள் என்ற மகிழ்ச்சியான செய்திகளை உடனே தெரிவித்துக் கொள்கிறோம். மகிழ்ச்சியில் ஆழ்த்திடக்கூடிய KNS ஆசைத்தம்பி அவர்களுக்கு 1000க்கும் மேற்பட்ட தாய்மார்கள் வண்ண வண்ண கோலமிட்டு ஒட்டுமொத்த இந்த நிகழ்ச்சியை கண்டுகொண்டே பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வெற்றி பெற்ற அத்தனை பேருக்கும் பரிசு வழங்க வந்திருக்கக்கூடிய தொடர் வெற்றி நாயகர், 3 முறை வெற்றி பெற்ற ஹாட்ரிக் இமயம் அண்ணன் க. அன்பழகன் எம்எல்ஏ அவர்கள் இதோ உங்களுக்கு பரிசுகளை வழங்க.
அம்மா, இங்க பாருங்க, என்ன பாருங்க, பாருங்க. டோக்கன் படி அப்படியே நில்லுங்க. 1 2 3ன்னு இருக்குல்ல, அப்படியே நில்லுங்க. கொஞ்சம் வரிசையா நில்லுங்க. டோக்கன் இல்லாதவங்க எதிர் சைடு நில்லுங்க. அப்படியே வரிசையா நில்லுங்கம்மா. டோக்கன் இல்லாதவங்க எதிர் சைடு நில்லுங்க. என்ன, எல்லாருக்கும் ஆறுதல் பரிசு உண்டு. டோக்கன் உள்ளவங்க இந்த வரிசையில நில்லுங்க. டோக்கன் இல்லாதவங்க எதிர் அப்படியே வரிசையா நில்லுமா, வரிசையா நில்லுங்க. டோக்கன் இல்லாதவங்க எதிர் சைடுல நில்லுங்க. ஆட்டோவை தள்ளி விட்டுறாதீங்க.
வரிசையா வரிசையா நில்லுங்க. இல்ல ஓரமா நின்னு வேடிக்கை பாருங்க. டோக்கன் இல்ல, கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. ரோடே தெரியல. இன்னும் சிறிது நேரத்தில் பரிசளிப்பு விழா நடைபெற உள்ளது. இந்த டோக்கன் வச்சிருக்கிறவங்க ஒரு பக்கமா நில்லுங்க, டோக்கன் இல்லாதவங்க எதிர்பக்கம் நில்லுங்க. எல்லாரும் பார்க்கலாம். டோக்கன்லாம் பத்திரமா. ஓரமா நில்லுங்கம்மா.
அன்பின் அடையாளம் அண்ணன் அவர்கள் 1000க்கும் மேற்பட்ட தாய்மார்கள் கலந்து கொண்ட சிறப்பித்திருக்கிறார்கள். அனைத்து அணிகளின் அமைப்பாளர்கள், கழக கண்மணிகள் அத்தனை பேரையும் வடக்கு தெரு, தெற்கு தெரு, ஆற்றங்கரை தெரு உள்ளிட்ட அத்தனை மக்களை சமத்துவமாக இல்லத்திலும் இதயத்திலும் நீங்காமல் இடம் பிடிக்கக்கூடிய தொகுதி மக்களின் என்னாலும் எம்எல்ஏ அவர்கள் உங்களுக்கு பரிசுகளை வழங்குவார் என்ற மகிழ்ச்சியான செய்திகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உரையாற்றுவார்.
அனைவருக்கும் என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்கள். நம்முடைய கும்பகோணத்தில் ஒன்றாவது வட்டத்தில் தொடர்ந்து நடைபெறுகிற இந்த கோலப் போட்டி, இந்த போட்டியை மிக சீரும் சிறப்பாக நடத்துகிற இந்த மாமன்ற உறுப்பினரும் செயலாளரும் தன்னுடைய ஆசைத்தினுடைய பெரும் முயற்சியெல்லாம் நடைபெறுகிற கோலப் போட்டி நடிகர் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஒன்றாவது வார்டு பொறுத்தவரை ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு வார்டு. பல ஆண்டு காலமாக Dravida Munnetra Kazhagam, திராவிட கழகத்தினுடைய கால் ஊன்றிய ஒரு சட்டம் என்று சொன்னால் அதை யாரும் மறுக்க முடியாது. மறைந்த மரியாதைக்குரிய அண்ணன் நீலமகன் அவர்கள், அவருடைய மகன் தம்பி செல்வராஜ் அவர்கள், தொடர்ந்து அந்த வரிசையில் வருகிற தம்பி ஆதித்யன் அவர்கள், அவரோடு இருக்கிற உறவினர்கள், நண்பர்கள், கழக தோழர்கள் அனைவரும் இணைந்து நடத்துகிற இந்த நிகழ்வு. இந்த நிகழ்ச்சியில் மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நகரத்தில் இருக்கிற செயலாளர்கள், கழகத் தோழர்கள் அனைவரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் என்னுடைய இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு கிட்டத்தட்ட இந்த ஒன்றாவது வட்டத்தில் ஆசிரியருடைய பெரும் முயற்சியில் 700 பேர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். மிக பாராட்டுக்குரிய ஒரு செயல். 700 பேர்கள் இன்றைக்கு இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த 700 பேரில் அனைவருக்கும் ஆறுதல் பரிசு உண்டு. ஆனால் யார் இதுல முதல், இரண்டாவது, மூன்றாவது என்று நடுவர்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க. நான் தேர்ந்தெடுக்கல, நடுவர்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க. பேராசிரியர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். அதுல நான் 3, 2, 1 நான் படிக்க போறேன். அதுல மகிழ்ச்சியா நீங்க வாங்கிக்கணும். அதே நேரத்தில் நம்ம கலந்துக்கிட்டோம் நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு யாரும் பாக்கி 697 பேர் நினைக்க வேண்டாம். உங்களுக்கும் அனைவருக்கும் ஆறுதல் பரிசு இங்கே இருக்கிறது என்பதை நான் மகிழ்வோடு சுட்டிக்காட்டி, முதலில் இந்த உண்ணாவிரதத்தில் கலந்து கொண்டிருக்கிற மூணாவது பரிசு வாங்குகிற அந்த சகோதரியை நான் கூப்பிடுகிறேன். பேரு தெரியாது, நம்பர் மட்டும்தான் இருக்கு. 311 311 யாருன்னு பாருங்க. கொண்டாங்க.
எல்லாம் அப்படியே கை தட்டுங்க. அரிசி போட்டா மாவா வரும்.
சுகந்தி பௌத்ரா. சுகந்தி பௌத்ரா இரண்டாவது 31வது நம்பருக்கு இரண்டாவது பரிசு கிடைச்சிருக்கு. வாங்க அப்படியே நம்பர் சுகந்தி பௌத்ரா வாங்க வாங்க.
எல்லாம் கை தட்டுங்க, அப்படியே கை தட்டுங்க.
ரெண்டாவது வாங்கிருக்கீங்க.
அப்படியே கிட்ட
அதிர்ஷ்டசாலி இன்னைக்கு தான் இப்ப முத முதலா போட போறோம். நம்பர் 1 யாருன்னு பார்க்க போறீங்க. 700 பேர்ல முதல் பரிசு வாங்கக்கூடிய 306ஆம் நம்பர் யார் டோக்கன் வச்சிருக்கீங்க? 306ஆம் நம்பர் முதல் பரிசு. எல்லாரும் கைத்தட்டுங்க.
வாங்க, 306.
உஷா சாதனா சாதனா அவங்க எல்லாம் டிவி கொடுக்குறோம் இன்னைக்கு. நீங்க போய் இன்னைக்கு ரீல்ஸ் எல்லாம் பார்க்கலாம். உஷாவுக்கு ஒண்ணு, சாதனாவுக்கு ஒண்ணு, ரெண்டு பேருக்கும் ரெண்டு எல்இடி மீட்டிங் கொடுக்குறோம். இனிமேல் தொடர்ந்து நீங்க நல்லா படம் பார்க்கலாம்.
இங்க பாருங்க.
அப்படியே இருங்க. இங்க பாருங்க.
இங்க பாருங்க.
அப்படியே இருங்க. எல்லாரும் இந்த பக்கம் பாருங்க.
ஒரு நிமிஷம், இங்க பாருங்க.
பொறுமையா வாங்கிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.